Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை இலையை வச்சுட்டு துவையல் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறாங்க. அது கூடவே கடலைப்பருப்பு எடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 15 போல் பூண்டு பல்லும் ஒரு துண்டு போல் இஞ்சியும் சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதில் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துருக்குறாங்க. கூடவே 2 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதக்குனதுக்கப்புறமா 2 தேங்காய் பத்தையை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கீத்தி எடுத்துருக்குறாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா ஒன்று போல் வதங்கினதுக்கப்புறமா தூதுவளை இலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா வதங்கிடலாம். இது சுண்டை வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த இலை எல்லாமே நல்லா சுருண்டு வந்திருக்குது. இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஒன்று போல் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நான் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான சிம்பிளான தூதுவளை இலை செய்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.